அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷமான நாள். தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டம் இருக்கா, கொஞ்சம் லேட்டானாலையும் பரவாயில்ல, காலையிலையோ இல்லை மாலையிலையோ ஏதாவது ஒரு தெய்வத்துடைய வழிபாட்டுக்கு கட்டாயம் போயிட்டு வாங்க. ஒரு நல்ல மாற்றம் இன்னைக்கு நிச்சயமாக நீங்கள் உணர்வீங்க. காரணம் கேட்டிங்கன்னா, சர்வ அமாவாசை, அதையும் தாண்டி அனுமன் ஜெயந்தி, நம்முடைய ஆஞ்சநேய பெருமானுடைய பிறந்த நாள். ஓகேங்களா? முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குறிப்பாக போகிறப்போ அவருக்கு ரொம்ப பிடிச்சமான செந்தூரம் வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி வெற்றிலை மாலை வாங்கிட்டு போங்க, துளசி மாலை வாங்கிட்டு போங்க. ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. கட்டாயம் பிரசாதம்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை கொண்டுட்டு போங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து அவருக்கு பிடிச்ச விஷயம். உங்களுக்கே ஒருத்தவங்க வந்து பிடிச்சதை வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நம்ம ஏதாவது நல்லது பண்ணுன்றத மனசு தோணுது இல்லையா? தெய்வங்களுக்கு வந்துட்டு அது தோணும், நம்மளுடைய பக்தர்கள் நம்மளை தேடி வராங்கன்றது செய்ய தோணும். இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறப்ப உங்களுக்கு இன்னும் சிறப்பான அனுகிரகம் கிடைக்கும். கடவுளை வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்குற புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? எதுக்காக நான் செந்தூரம் வாங்கிட்டு போகணுன்னு கேட்டிங்கன்னா, செந்தூரம் வந்துட்டு அனுமனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அசோகவனத்தில் சீதாதேவியை தரிசிக்க ஆஞ்சநேய பெருமான் போயிருந்தப்போ சீதாதேவி அவனுடைய நெற்றி வகுடு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து செந்தூரம் பூசியிருந்தாங்களாம். அதை பார்த்துட்டு நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமான் கேட்டதுக்கு அதுக்கு நம்மளுடைய சீதா பிராட்டி சொல்லியிருக்காங்க, ஸ்ரீராமருக்கு சகல நன்மைகளும் மங்களமும் சேரணும்னு சொல்லி தான் நான் வந்துட்டு இந்த செந்தூரத்தை வச்சிருக்கேன்னு சொல்லி. இது தெரிஞ்ச உடனே உலகத்தில் இருக்கிற எல்லா நன்மைகளும் என்னுடைய ராமபிரானுக்கே சேரட்டும்னு சொல்லி தன்னுடைய உடல் முழுக்கவே, தன்னுடைய திருமேனி முழுக்கவே செந்தூரத்தை பூசிக்கிட்டாங்களாமா. அதனால தான் நம்ம வந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு செந்தூரத்தை சாற்றி வழிபாடு செய்கிறது. அதையும் பக்தர்களுக்கு வந்துட்டு எப்படி மற்ற கோயில்களில் திருநீரும் குங்குமமும் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி ஆஞ்சநேய பெருமானுக்கு மேலே பூசி இருக்கக்கூடிய செந்தூரத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதை நம்ம நெத்தியில் வச்சுக்கிறப்போ ஆஞ்சநேய பெருமானுடைய முழு அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக பயம் விலகும், பதட்டம் விலகும், எதையும் செய்ய முடிகிற ஒரு உறுதி கிடைக்கும். மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி வலிமை சேரும். புரியுதுங்களா? மேலும் ஒரு விஷயத்த வந்துட்டு நீங்கள் செய்யணும். என்ன தெரியுமா? ஆயிரத்தி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி அது வந்து ஒரு மாலையாக கட்டி கொண்டு போயிட்டு அவருடைய கழுத்தில் போடுறப்போ அவருக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். சும்மா பேச்சுக்கெலாம் இல்லைங்க, அதை ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக படிப்பு நல்லா வரணும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை கட்டாயம் பண்ணி பாருங்கள். ஆயிரத்தெட்டு முறைலாம் முடியாதுமான்னு நினைக்கிறவங்க நூற்றி எட்டு முறையாவது அவருடைய நாமத்தை எழுதி மாலையாக கட்டி கொண்டு போய் போடுங்க.
விளையாட்டுக்கு சொல்லுங்க, அடுத்த அனுமன் ஜெயந்திக்குள்ளே நீங்கள் என்ன காரியங்கள் நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடக்கும். சின்னதெல்லாம் வேண்டாதீங்க, நல்லா பெரிய விஷயமாக வேண்டுங்க. கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், இப்படி உங்களுக்கு என்ன கனவுகள் இருந்தாலும் சரி, ஓகேங்களா? உங்களுக்கு கனவுகள் பழிக்கிறதுக்கு நாளைய தினத்தில் ஆஞ்சநேய பெருமானுக்கிட்ட ஒரு வழிபாடை வச்சிருங்க. இந்த வழிபாட்டை நான் ஏன் இவ்வளோ விளக்கமாக சிம்மராசிக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு தான் தாங்க முடியாத பாரம் மனசில் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்குது. நிறைய பேர் நீங்கள் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்துருக்காங்க, துரோகங்களை செஞ்சுருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணுன்னாக்க இந்த வழிபாடு சிம்ம ராசிக்கு சிறப்பான விஷயம். மறக்காமல் நாளை தினம் கட்டாயம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்னொரு சிறப்பான பரிகாரம் என்ன தெரியுமா? போகிறப்போ உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு பத்து வாழைப்பழம் வாங்கிட்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வானர கூட்டங்கள் இருக்கு இல்லையா, ஆஞ்சநேய பெருமானுடைய தூதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுங்க. இல்லைப்பா என்னால் நல்லாவே முடியும் அப்படின்னாக்க ஒரு தாறு வாங்கிட்டு போய் கொடுக்குறது தப்பே கிடையாது. புரியுதுங்களா? அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா அதில் ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய ஆஞ்சநேய பெருமானும் உங்கள் கையால் வாங்கி சாப்பிட்டதுக்கு அர்த்தம் இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறதுக்கான அர்த்தம் இருக்க தான் செய்யுது. அதை புரிஞ்சிக்காமல் மூட நம்பிக்கை, இது தேவையில்லாத விஷயம், விளையாட்டுக்கு பண்ணுறோம் அப்படின்னு செய்கிறதெல்லாம் நம்ம எப்படி நம்ம பயபக்தியை வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் தான் நம்மளை வந்து சேரும். புரியுதுங்களா? முழுசாக எந்த ஒரு விஷயத்தை செய்கிறப்போ முட்டாள்கள் கூட ஜெயிக்க முடியும். நம்ம கடவுள் விஷயத்தில் முட்டாள்களாகவே இருக்கலாம், தப்பே கிடையாது. யாரையோ நம்பி எதையோ இழக்கிறதுக்கு தெய்வங்களை நம்பி காத்திருக்கலாமே. ஒரு நாள் நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரும் இல்லையா? அப்படிப்பட்ட நல்ல நாளுங்கிறது கூடிய விரைவில் உங்களுக்கு வரணும்னு நினச்சினாக்கா இந்த நல்ல ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் எல்லா அன்பு சொந்தங்களும் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ராமபிரானுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஈடு இணையில்லாத நன்மையான பலன்கள் உங்களை வந்து சேரும். குறிப்பாக செல்வ செழிப்போட வாழ்வாங்கு வாழ ராமபிரானுடைய தூதர் உங்களுக்கு துணை வருவார். மேலும் இந்த நாளில் சர்வ அமாவாசை இருக்கிறதுனால கட்டாயம் வீட்டில் இரவு நேரத்தில் ராஜகனின்னு சொல்லிருக்கக்கூடிய எலுமிச்சை பழம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வீட்டில் கூடிய எல்லாரையும் நிற்க வச்சு திருஷ்டி சுற்றி உங்களால் முடிஞ்சதுன்னா தலைக்கு ஒரு பழமாக சுற்றி அதை வந்துட்டு வெளியே தெருவில் போயிட்டு மிதிச்சிருங்க. இல்லை அப்படின்னாக்கா டோட்டல் குடும்பத்துக்கே ஒரு எலுமிச்சை பழத்தை கூட நீங்கள் சுற்றி வெளியே கொண்டு போய் மிதிச்சிருங்க. சரிங்களா? இப்படி ஒன்று பண்ணலாம். அதையும் தாண்டி இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாட்டில் கலந்துக்கோங்க. போகிறப்போ மஞ்சள் குங்குமம் நல்லா வாசனையாக இருக்கக்கூடிய மல்லிகை மலர் வாங்கிட்டு போங்க.
மற்றபடி உங்கள் நீங்கள் பூஜை சாமான் வாங்கிட்டு போகிறது அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த மூணும் கட்டாயம் கொண்டுட்டு போங்க. இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுடைய குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்குது, இல்லை வீட்டிலே குலதெய்வம் ஃபோட்டோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த சுவாமிக்கு ஓகேங்களா இனிப்பு பொங்கல் செஞ்சு வச்சு படையலாக போட்டு கும்பிட்டு பாருங்கள். இந்த குலதெய்வத்துடைய அருள் இன்றைக்கி உங்கள் வீட்டில் பரிபூர்ணமாக இருக்கும். சரிங்களா? இதுக்கு இன்னொரு விஷயம், கட்டாயம் இந்த நாளில் உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்திருப்பாங்க இல்லையா, உங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடு இன்னும் சிறப்பான விஷயம். குடும்பத்தில் வந்து எப்போ பாரு இருளடைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா பெரியவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு இல்லைன்னு தான் அர்த்தம். ஸோ இது எல்லாத்தையும் செய்கிறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட ஒரு தடுமாற்றமாக இருந்தாலும் மாற்றம் வரும். வீடே வந்து ஒரு செல்வ செழிப்போட வெளிச்சமாக இருக்கும். ஓகேங்களா? இதை தவிர்த்துட்டு என்ன நீங்கள் பூஜைகள் செய்தாலும் எத்தனை கோயிலுக்கு போனாலும் ஒரு மாற்றம் வராது. குலதெய்வத்துடைய அருள் வேணும், முன்னோருடைய ஆசி வேணும், அது மட்டும் இல்லாமல் எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் வேணும். அதுக்கு தான் ஒவ்வொரு நாளும் இந்தந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, இப்படி வழிபாடு செய்யுங்கன்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? நல்லதே நடக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் உங்களுக்கு வழி காட்டுறதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோ பதிவு தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். அதே நம்ம பர்டிகுலர் சிம்ம ராசிக்கு மட்டும் பலன் சொல்கிறேன்னு கூட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. காரணம் கேட்டிங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு மட்டும்தான் மலை மாதிரி பெருசாக இருப்பாங்க, மலை மாதிரி கரடு முரடாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறது வானத்திலேருந்து பொழியக்கூடிய மழை மாதிரி அன்புக்கு சொந்தக்காரங்க. இவங்களுடைய கண்ணீர் கூட பத்து பேருக்கு உதவியாக தான் இருக்கும். நம்ம சொல்ல விஷயங்கள்லாம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டாலும் ஒரு நாளும் வீழ்ந்து போக மாட்டீங்க, தாழ்ந்து போக மாட்டீங்க. கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய பேசியிருக்கோம். நீங்கள் எப்படிலாம் இந்த நாளை வந்துட்டு வழிபாட்டில் ஈடுபடுத்தலாங்கிறத நம்ம பேசியிருக்கோம். மேலும் இந்த நாளினுடைய பலன்களை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு மாதிரி அமைதி கிடைக்கக்கூடிய நாள், சாந்தம் நிறைந்த நாள்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக சேமித்து வச்ச பணம் உங்களுடைய தேவையை அறிந்து இன்றைக்கி வந்து உங்கள் கைக்கு வரும். அதே மாதிரி குழந்தைகள் வந்து மேற்படிப்புக்காக வெளியூர் அனுப்பி வைப்பீங்க. மேலும் இந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. மற்றவங்க ஒரு விஷயம் செய்வாங்க, அவங்களுக்கு தெரியும் அது நல்லதோ கெட்டதோ அவங்க பார்த்துக்கிறாங்க. நீங்கள் போயிட்டு அதில் ஒரு கருத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலை வெட்டியை விட்டுட்டு அவங்களுக்கு சொல்ல போனீங்கன்னா அது உங்களுக்கு மதிப்பு மரியாதை இல்லாமல் பண்ணிடும். ஸோ அவங்களுடைய செயல்பட அவங்க பார்க்கட்டும், அதில் கருத்து சொல்கிற விஷயத்தை சுத்தமாக தவிர்த்துருங்க. அடுத்தவங்களோட விஷயத்தை தலையிடாதீங்க, சிம்பிள். சரிங்களா? அதே மாதிரி ஆதரவற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க, இதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியே. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் உங்களுக்கு வந்து ஒரு பேர் ஆனந்தம். ஓகேங்களா? அதே மாதிரி புதுமையான சில செயல்பாடுகளை இன்றைக்கி ஈடுபடுவீங்க. இதன் காரணமாக நிறைய அனுபவம் கிடைக்கும் உங்களுக்கு.
அடுத்ததான் மனசில் இருந்த குழப்பங்கள் நீங்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். குடும்ப விஷயமா வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. நீங்கள் என்ன எதிர்பார்த்து பயணம் மேற்கொள்றீங்க அதற்கு தகுந்த மாதிரியான அனுகூலமாக பலன் கிடைக்கும். அடுத்ததாக குடும்ப உறவுகளை தாண்டி உறவுக்காரர்கள் வகையில் தாய்மாமன் வழியில் சுப செய்திகள் வரும். உறவுக்காரர்களுடைய வருகையினால குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அது வந்து பெருசாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. சுத்தமாக அந்த பாதிப்பு ஏற்படுறதுக்கு முன்னாடி பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நினச்சினாங்க சொந்தக்காரங்க மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. அடுத்த வீட்டு தேவைகளை நிறைவேற்றி இந்த நாளில் சந்தோஷப்படுவீங்க. மேலும் இந்த நாளிலே செலவுகளை பொறுத்த வரைக்கும் கட்டுக்குள்ளே இருக்குங்க. அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் உங்களுக்கு கிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைகள் மறையும். குறிப்பாக வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்தபடியே கிடைக்குங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாத நாள்லே சிம்மராசிக்காரர்கள் சொல்லலாம். அடுத்த எடுத்த காரியத்தை எடுத்த மாதிரி செஞ்சு முடிச்சிருவீங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்க. தொழிற்சாலைகளை உற்பத்தியை பெருக்குவீங்க. ஒரு சிலருக்கு தனியார் துறையாகட்டும் அரசாங்கத்துறையாக இருக்கட்டும் பதவி உயர்வு கிடைக்குங்க. இதனால் மகிழ்ச்சி அடைவீங்க. அது போலவே ஒரு சிலர் வந்து வீடு கட்டுறதுக்கு வாஸ்து பார்ப்பீங்க. ஒரு சிலர் வங்கியில் லோன் எதிர்பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து லோன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிலர் மனை இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தன தானிய விருத்தி அடையக்கூடிய சிறப்பான நாள் இந்த நாளை குறிப்பிட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமான அமைப்பு இருக்குது. மேலும் இந்த நாளில் உங்களுடைய வேலை சுமை குறையும். சிலர் வந்து உங்ககிட்ட நயமாக பேசி உங்களுடைய சொந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இதனால் யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பான விஷயம். குறிப்பாக நீங்களும் யாரோட விஷயத்திலும் தலையிடாதீங்க, மற்றவங்களையும் உங்களோட விஷயத்தில் தலையிடாமல் பார்த்துக்கோங்க. அதை உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த அந்த கெட்ட பெயர் மறையும். உங்களை பற்றி எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. சக ஊழியர்கள் மத்தியிலும் சரி, மேலதிகாரிகள் மத்தியிலும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். அதே மாதிரி இந்த நாள் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் சரி திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி அப்படிங்கிறது சீக்கிரமாகவே கிடைச்சிரும். மேலும் இந்த நாளில் குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள் தாங்க. நீங்கள் நினச்சது நடக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருந்தாக்கா தொழில் வளர்ச்சி அடையுங்க. அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்கும். மற்றவருடைய மத்தியில் மதிப்பு மரியாதை உயரும். நீங்கள் திட்டமிட்ட செயல்பாடுகளும் இந்த நாளில் செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னே சொல்லலாம். குறிப்பாக அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய வாக்கு வன்மையினால் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நடந்து முடியும். மேலிடத்துலையும் உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயர்ந்து நிற்கும். தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கான ஆதரவை அதிகப்படுத்தி கொடுங்க. மேலிடமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தொண்டர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். சக மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு மேலோங்கும்.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறங்க. இந்த நாளை இந்த நேரத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். திடீர் பணவரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய யோகமான நாள்னே சொல்லாங்க. திட்டமிட்டு செயல்படுவீங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும். பழைய கடன்களை அடைச்சிருவீங்க. ஒரு சிலர் வந்து கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம், உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பற்றின ஒரு புரிதல் கிடைக்கும். அதிரடியாக ஒரு செயலில் ஈடுபடுவீங்க, வெற்றி அடைவீங்க. மனசுக்கு தெளிவு கிடைக்கும், வருமானம் உயருங்க. மேலும் தாய் வழி உறவுகளால் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடிஞ்சு வரும். குறிப்பாக ஒரு வரியில் சொன்னாக்க எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரிங்க, வெற்றி உண்டு தான். இருந்தாலும் கவனமாக செயல்படணும். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், எதிர்ப்புகள் விலகி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புண்டு. நினச்சதை நினச்சபடியே நடத்திப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. வருமானத்திலிருந்து தடைகள் விலகக்கூடிய ஒரு சாதகமான யோகமான நாள்னே சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இந்த நாள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்முடைய சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள்னு சொல்லலாம். சரிங்களா? குறிப்பாக அந்த நாளில் எல்லாரோட எதிர்பார்ப்பு அங்கே நிற்கணும்னாக்கா பண விஷயத்தில் தான். ஸோ பணத்தை பொறுத்த வரைக்கும் கூலி வேலை செய்கிற வந்து கோடிக்கிற பணம் சம்பாதிக்கிறது வந்து எந்த தொழில் நீங்கள் செய்தாலும் சரி, ஐடியில் இருங்க, போலீஸாக இருங்க, டாக்டராக இருங்க, இல்லை பில்டர்ஸாக இருங்க, என்ன வேலை அட பிளாட்ஃபார்ம் கடையில் வேலை பாருங்கள், இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் பாருங்கள், எந்த தொழில் செய்தாலும் சரி, இந்த நாளில் சிம்ம ராசியை சேர்ந்த யாராக இருந்தாலும், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், உங்களுடைய வருமானத்திற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள், கடன் தொல்லைகள் அடங்கக்கூடிய நாள், பணம் பல வகைகளில் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதை தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், தன தானிய விருத்தி தரக்கூடிய நாள்னு சொல்லியிருக்கேன். புரியுதுங்களா? பணவரவு சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த நாள் சிம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே என்னுடைய சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதோட மாற்றத்தை உணர முடியுங்க. நன்றி, வணக்கம்.